உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் டுடே டிவி.
பெனாங்கு மாநாடு மற்றும் கண்காட்சித்துறை அமைப்பு சென்னை பெனாங்கு இடையிலான இண்டிகோவின் நேரடி விமான சேவையை தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் செயல்படத் தொடங்கிய இந்த புதிய வழித்தடம் இந்தியாவிற்கும் பெனாங்கிற்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்தும் முக்கிய முன்னேற்றமாகும். இந்தியாவையும் பெனாங்கையும் இணைக்கும் ஒட்டுமொத்த முயற்சியின் ஒரு பகுதியாக சென்னை பெனாங்கு நேரடி சேவைக்கு கூடுதலாக மதுரை சென்னை பெனாங்கு இணைப்பு சேவையும் இண்டிகோ மூலம் செயல்பட உள்ளது. பயணிகள் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறு முதல் தொடங்கும் ஒரு வழி கட்டணம் மற்றும் முப்பது கிலோ லக்கேஜ் அனுமதியுடன் பயணிக்கலாம். இது வணிக பயணிகளுக்கு சிறந்த வாய்ப்பாகும். பெனாங்கு சாலையோரம் என்ற நிகழ்ச்சியின் அறிமுகத்துடன் தொடங்கிய இந்த முயற்சி இந்தியாவின் முக்கிய நகரங்களில் பெனாங்கின் தனித்துவமான கலாச்சாரம், தொழில்துறை வாய்ப்புகள் மற்றும் சுற்றுலா அம்சங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. இந்த முயற்சியின் எட்டாவது பதிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. சென்னை பெனாங்கு நேரடி சேவையின் அறிமுகத்துடன் பெனாங்கின் சர்வதேச விமான இணைப்புகள் பத்தொன்பதாக உயர்ந்துள்ளது. இதில் Bangkok, Hong Kong, Singapore, Jakarta, Dubai, Shanghai, Dhaka உள்ளிட்ட முக்கிய நகரங்கள் உள்ளன. இது சம்பந்தமாக பெனாங்கு மாநாடு மற்றும் கண்காட்சித்துறை அமைப்பின் தலைமை நிர்வாக அதிகாரி அஸ்வின் குணசேகரன் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
ஸோ வணக்கம் மதுரை. ஆஹ் என் பேர் வந்து அஸ்வின் குணசேகரன். ஆஹ் நான் வந்து பினாங் மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன், from Penang Convention and Exhibition Bureau. So இது முதல் முறையாக நம்ம வந்து மதுரைக்கு வந்திருக்கோம், பினாங்கை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு மதுரையில். இது ஏன்னாக்கா ஆஹ் முதல் முறையாக டுவெண்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர் போன வருஷம் இண்டிகோ வந்து சென்னையிலேருந்து பினாங்க்கு direct flight, daily direct flight இருக்காங்க. ஸோ அப்படி கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னாக்கா மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்து டுவெண்ட்டியத் டிசம்பரே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டுவெண்ட்டியத் டிசம்பர்லேயே மதுரை ஏர்போர்ட் வந்து வாஸ் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். எனக்கு மதுரை சென்னை, சென்னை பினாங் அந்த டைரக்ட் கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ ஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன் வே ஒரு twelve thousand five hundred one way with thirty kilos luggage கொடுக்குறாங்க. ஸோ பினாங்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஹெரிட்டேஜ்லேருந்து நேச்சர், ஃபுட், ஃபெஸ்டிவல்ஸ்லேருந்து ரொம்ப வகை சாய்ஸ் இருக்குது. டெம்பிள்ஸ் கூட ரொம்ப இருக்குது பினாங்கில். ஸோ நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறோம், ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம் இது முதல் முறையாக மதுரைக்கு வர்றதுக்கு. ஸோ மதுரையிலேருந்து தாராளமாக விசிட்டர்ஸ் பினாங்க்கு வர்றதுக்கு நம்ம இன்வைட் பண்ணுறோம். அதே மாதிரி பினாங்கிலேருந்து ரொம்ப விசிட்டர்ஸ் மதுரைக்கு வர்றதுக்கும் பேக்கேஜ் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஜாயிண்ட் கொலாபரேஷன் ஆகும்னு நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.